தொடர்ந்து இந்த திருக்கணிதமா வாக்கிய பஞ்சாங்கமா கண்டென்ட்டுக்கு அப்புறம் நிறைய ஜோதிட விழிப்புணர்வு பதிவுகள் நம்ம போடணும். யாரையும் காயப்படுத்தாம விழிப்புணர்வு உண்டாக்குற எல்லா பதிவையும் நம்ம சேனல் வரவேற்கும் அப்படின்னாங்க. சரி, ஓகே, விழிப்புணர்வு உண்டாக்குற பதிவுகள் ஒரு பகுத்தறிவா அப்படி அழகா அப்படி படிச்சுட்டு போங்க. உடனே வந்து இதை நீங்கள் வந்து கிண்டல் பண்ணிட்டீங்களான்னு கேட்காதீங்க. இல்லை, நான் கிண்டல் பண்ணலை, மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக பேசுறேன். அது என்ன மூட நம்பிக்கை? மூட நம்பிக்கை எங்கிருந்து வருதுன்னு சொல்றேன் பாருங்க. இப்போ அடுத்து திதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, ஷஷ்டி, சப்தமி, ஷஷ் அப்புறம் அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்த்தசி, அமாவாசை அப்படிங்கிறத நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நம்மளுடைய பிரேயர்ஸ் வழிபாடு அவ்வளவுதான். நான் அதை பத்தி கிண்டல் நான் அதை பத்தி கிண்டல் பண்ணல, அதை பத்தி நான் சொல்லலை. பட் ஆனால் ஜோதிட சாஸ்திரம் சொன்ன திதிகளின் விளக்கம் இதுதான். உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தொடர்ந்து இந்த திருக்கணிதமா வாக்கிய பஞ்சாங்கமா கண்டென்ட்டுக்கு அப்புறம் நிறைய ஜோதிட விழிப்புணர்வு பதிவுகள் நம்ம போடணும் அப்படிங்கிறது என்னோட பேராசை. மேனேஜ்மெண்ட்டை கேட்டேன், அவங்க சொன்னாங்க, சரி பதிவுகள் வந்து யாரையும் காயப்படுத்தாம விழிப்புணர்வு உண்டாக்குற எல்லா பதிவையும் நம்ம சேனல் வரவேற்கும் அப்படின்னாங்க. சரி, ஓகே, விழிப்புணர்வு உண்டாக்குற பதிவுகள் என்ன? விழிப்புணர்வு உண்டாக்குற பதிவுகள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. என்ன திதிகள் படி போலாம். இப்போ ஜோதிட சாஸ்திரத்துல நம்ம சொன்ன கிழமைகளை பத்தி போன தடவை தான் பேசியிருந்தோம். எல்லா கிழமையும் நல்ல கிழமைன்னு பேசியிருந்தோம், கரெக்டா? எல்லா கிழமையும் நல்ல கிழமை. இப்ப வர எல்லா திதிகளும் நல்ல திதின்னு பேச போறேன். இங்க பாருங்க, எல்லா திதியும் நல்ல திதி தான். இதுல திதி என்ன திதி சார்? திதினா என்ன சார்? ஆ, அதே நிறைய பேருக்கு தெரியாது. திதினா என்ன அப்படின்னா, இப்ப இறந்தவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன சொல்றோம்? திதி கொடுத்தோம்னு சொல்றோம். ஏன்? ஏன்னா கடவுளை வந்து கடவுளோட பர்த்டேவை திதி வச்சு மெஷர் பண்றோம். மனிதர்களோட பர்த்டேவை நட்சத்திரத்தை வச்சு மெஷர் பண்றோம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கிறது, பன்னிரெண்டு ராசிகள் இருக்கிறது. திதிகள் என்றால் வேறு, நட்சத்திரங்கள் ராசிகள் என்றால் வேறு. அதை விட்டுருங்க. இப்ப திதிகளை பத்தி பேசுவோம். நமக்கு பௌர்ணமி, அமாவாசை இது ரெண்டு தான் நமக்கு தெரியும் இல்லையா? பூமியிலிருந்து பார்க்கும்போது நூத்தி எண்பது டிகிரி ஃபுல் மூணு, அதுக்கு பேர் பௌர்ணமி. கீழே நூத்தி எண்பது டிகிரி நோ மூணு, இதுக்கு பேரு அமாவாசை. ரைட்? நம்ம கரெக்ட். எல்லா மத நூல்களும் அதை தான் சொல்லுது. அமாவாசை வரும் அல்லது பௌர்ணமி வரும். ஆமா குருஜி, அமாவாசை என்ன பேய் வரும்? ஆமா கரெக்ட், அதை அப்புறம் பேசுவோம். பௌர்ணமி இரவில் நாகங்கள் இணையும். ஆமா, நாகம் உங்கள்கிட்ட சொன்னிச்சு. சரி, அதை அப்புறம் பேசுவோம். மொ நிறைய பேச போகிறோம். முதல்ல திதியை பற்றி பேசுவோம். சார், இது வந்து இப்பவும் சொல்கிறேன், இது ரொம்ப ஜாலியான பதிவு. ஒரு பகுத்தறிவாக அப்படி அழகாக அப்படி படிச்சுட்டு போங்க. உடனே வந்து இதை நீங்கள் வந்து கிண்டல் பண்ணிட்டீங்களான்னு கேட்காதீங்க. இல்லை, நான் கிண்டல் பண்ணலை, மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக பேசுகிறேன். அது என்ன மூட நம்பிக்கை? மூட நம்பிக்கை எங்கிருந்து வருதுன்னு சொல்கிறேன் பாருங்க. இப்போ இப்போ நல்லா கவனிங்க, சந்திரன் பூமியிலிருந்து பனிரெண்டு டிகிரி, எவ்வளோ? பனிரெண்டு டிகிரி ஒரு நாளைக்கு நகர்ந்து போகுது. சந்திரன் வந்து பூமியை சுற்றுற கோள், அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பூமி சூரியனை சுற்றும் கிரகம். சந்திரன் யாரு? பூமியை சுற்று, நிலாவை சுற்றும் கிரகம். இது உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்போ சந்திரன் பூமியில், பூமியோட துணைக்கோள் சந்திரன். இப்ப வியாழன்ல படுத்தீங்கன்னா நிறைய சந்திரன் தெரியும்னு சொல்லுவாங்க. சந்திரன் கவுண்ட் மாறும், துணைக்கோள்களுக்கு ஏற்றபடி நிலவும் மாறும். நிலவுங்கிறது துணைக்கோள், அவ்வளவுதான். நம்ம அது நிலவு, அழகு முகம், வட்டமுகம், நிலவுல பாட்டி வடை சுடுது, இதெல்லாம் சொல்றோம். பட் ஆனால் நிலவுங்கிறது ஒரு கோள், சந்திரன். இந்த சந்திரன் வந்து பூமியை சுற்றி வருகிறது. பூமியிலிருந்து சந்திரன் பனிரெண்டு டிகிரி நகர்ந்து செல்கிறது என்று வானவியல் சொல்லுகிறது. நல்லா கவனிங்க, பன்னிரெண்டு டிகிரிங்கிறது ஒரு நாள். பத்து நாளைக்கு எவ்வளோ? நூத்தி இருபது டிகிரி. அஞ்சு நாளைக்கு எவ்வளோ? அஞ்சு பன்னெண்டு அறுபது டிகிரி. அப்ப நூத்தி இருபது அறுபது எவ்வளோ? நூத்தி எண்பது டிகிரி. ஆக நூத்தி எண்பது டிகிரி ஃபுல் மூணு, நூத்தி எண்பது டிகிரி நோ மூணு. அது என்ன ஃபுல் மூணு? ஃபுல்லாக நிலவு தெரியுங்க, இல்லைன்னா நிலவே தெரியாது. ரெண்டுத்துக்கு நடுவில் வளர்பிற தேய்பிற, அது வள பிறையும் இல்லை, அது தேயும் இல்லை. உங்கள் நிலவு உங்கள் கண்ணுக்கு தெரியுது, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பெருசாக தெரியுது. டிகிரி நகர நகர கொஞ்சம் கையை அப்படி மறைச்சிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக கையை மறைக்க விலக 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 புழு முழு கை தெரியுது. இந்த மாதிரி தான். ஆக ரைட்டு வா வரேன் இப்போ. ஸோ இன்னைக்கு அமாவாசைன்னு வச்சுக்கோங்க, அல்லது இன்னைக்கு இன்னைக்கு ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. இன்னைக்கு பௌர்ணமி, ஓகே, இன்னைக்கு பௌர்ணமி தானே, ரைட். நாளைக்கு ஃபர்ஸ்ட் தினத்துக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? பாட்டிமே பாட்டிமே சித்திமே, அதெல்லாம் விட்டுருங்க, அது நம்ம பேச்சு வழக்கு. அதுக்கு ஃபர்ஸ்ட் நாள் பேரு பிரதமை. பிரதமைன்னு தான் சொல்லணும் அதை. அந்த திதி பேர் பிரதமை. அடுத்து திதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, ஷஷ்டி, சப்தமி, ஷஷ் அப்புறம் அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி, சதுர்த்தசி, அமாவாசை. ரைட். குருஜி பயமா இருக்கு குருஜி, பயப்படாதீங்க. நம்ம பயப்பட வேண்டிய விஷயமே இங்கே பயப்படல. இதுக்கு பய பயப்படுறது படிக்க தானே போகிறோம். நம்ம அமாவாசை அன்னைக்கு பேய் வரும்னு சொன்னா எனக்கு பயந்தமா என்ன? நம்ம ஏன் பயப்பட போகிறோம்? Jothidar Yugam சேனலில் டெய்லி என்ன பார்க்குறீங்க, அப்புறம் என்ன பயம் வேண்டியிருக்கு? நான் உங்களுக்கு எல்லாத்தையும் கிளாரிட்டி பண்ணுறேன், don't worry. பிரதமை திதியில பிரதமைனா என்னங்க? பிரதமம் என்றால் முதன்மை, பிரதான வாசல் சொல்றாங்களா? கோயில் என்ன சொல்றாங்க? பிரதான வாயில். பிரதானனா முதன்மை. பிரதம மந்திரி, மந்திரிகள் நிறைய பேர் இருக்காங்க, முதலமைச்சர்கள், இவங்களுக்கெல்லாம் தலைமை மந்திரி யாரு? அவரு தான் பிரதம மந்திரி, நாட்டினுடைய பிரதம மந்திரி. அது நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? ஸோ அப்போ பிரதமை அப்படின்னா அதுதான். அது என்ன மை? பிரதம அப்படிங்கிறத ஒரு அழகா சொல்லும் போது என்ன அழகா சொல்லும் போது பிரதமை அப்படின்னு சொல்றாங்க. முதன்மை, ஃபர்ஸ்ட் டேன்னு அர்த்தம். It is representing the day one, அவ்வளவுதான். இது நேற்று அமாவாசை, இன்னைக்கு டே ஒன்னு சொல்றான், அவ்வளவுதான். டே ஒன்னு ஏன் இப்படி சொல்ற? அது டே ஒன்னு டே ஒன்னு சொல்ல வேண்டியதானே? ஆ இல்லை, நீங்க தான் எதையுமே வேற மாதிரி சொல்லுவீங்களே. நீங்க ஹவர்ஸ் மினிட்ஸ் செகண்ட்ஸ் பேச மாட்டீங்க.
நீங்கள் நாழிகன்னு பேசுவீங்க இல்லையா? அந்த மேனிக்கு அப்படி பார்க்கும்போது பிரதமை அப்படிங்கிற சொன்னாதான் உங்களுக்கு புரியும் இல்லையா? டே ஒன்னு ஏன் சொல்லணும்? சமஸ்கிருதத்தில் சொல்லணும். ஏன்னா டே ஒன்றுங்கிறது இங்கிலீஷ் வார்த்தை, அதை நம்ம ஏற்றுக்க மாட்டோம். நம்ம பிரதமைன்னு தான் சொல்லுவோம். ஸோ பிரதமைக்கு அப்புறம் இப்போ சொல்ல உங்களை காயப்படுத்தலை, நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க நாங்கள் யார் தெரியுமா? டெக்னாலஜி. இங்கே பாருங்க, டெக்னாலஜி வேற, டெக்னாலஜி வச்சு சொன்னாதான் உங்களுக்கு புரியுங்கிறது தான் என்னோட நோக்கம். பிரதமைங்கிறதுக்கும் டே ஒன்னுக்கும் உள்ள வித்தியாசம் புரிஞ்சுங்க. டே ஒன்னு தான் அவன் சமஸ்கிருதத்தில் சொல்றான். ஏன் அப்படி சொல்றான்? ஏன்னா களப்பிரர் காலத்துல அவர்கள் தமிழை வந்து அரியாசனத்திலிருந்து தள்ளிவிட்டு சமஸ்கிருதத்தை தான் ஆட்சி மொழியாக செய்தார்கள். எப்படி? சமஸ்கிருதம் தான் ஆட்சி மொழியாக இருந்தது. இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. எப்படி தெரியுமா உங்களுக்கு? எப்படி மனசு சங்கடமா இருக்கு, மனசுங்கிறீங்க. மனசுங்கிறது தமிழா? மனசுங்கிறது சமஸ்கிருதம். உள்ளம்னா தமிழ் இல்லையா? வசதியா இருக்கு, வசதிங்கிறது சமஸ்கிருதம். அப்படி வாங்க, என்னுடைய ஆயுசு முடிகிற வரைக்கும் ஆயுசு அப்படிங்கிறது சமஸ்கிருதம், ஆயுள் அப்படிங்கிறது தான். இப்படி நீங்க நிறைய சொல்லலாம். சந்தோஷமா இருக்கு, சந்தோஷம் சமஸ்கிருதம், மகிழ்ச்சி அதுதான் தமிழ் இல்லையா? இப்படி நிறைய சொல்லலாம். சரி, அப்ப அந்த காலத்துல பிராக்டிஸ் பண்ண வேர்ட்ஸ் சொல்றேன். அடுத்தது ரெண்டாம் நாளா த்வி அப்படின்னா ரெண்டு. த்விதீய பரார்த்தே சேதவராக கல்பே வைவஸ்வதக மன்வந்திரே. த்வி, த்வினா ரெண்டு, த்வினா திதியை. அடுத்து திரியாரிஷேய மூன்று ரிஷி, திரியாரிஷேய திரிகாலம், திரிகால சந்தியாவந்தனம் பண்றாங்களா? த்ரீனா என்ன? மூணு. அப்ப திருத்தியைனா மூன்று. அடுத்து சதுர், சதுர்னா நான்கு. சதுர்புஜம் சதுர்ரூபம் சதுர்வேதம் சொல்றோமா? அப்ப சதுர சதுர்த்தின்னு சொல்லலாமா? சொல்லலாம், அவ்வளவுதான். அப்ப சதுர்த்தி அன்னைக்கு முதல் காரியம் ஆரம்பிக்கணும் சொல்லிக்கோங்க, சதுர், அவ்வளவுதான். அடுத்தது பஞ்சமி, பஞ்சகவ்யம், பஞ்சமகா பாதகம், பஞ்ச பஞ்சபூதம் தெரியும் சார், பஞ்சதந்திரம். ஆ, ஆமா, அது கூட அப்படிதான். ஏன்னா நீங்க அப்படி சொல்ல மாட்டீங்க. டே ஃபைவ் நீங்க சொல்லக்கூடாது. நீங்க எப்படி சொல்லணும்? பஞ்சமின்னு சொல்லணும். அப்போ பஞ்சமி அது டே ஃபைவ் அப்படின்னு அர்த்தம். அடுத்து சஷ்டி, ஷட்டுனா ஆறுன்னு அர்த்தம். ஷட்டுனா அமைதியா இருந்தானே சார் அர்த்தம்? இல்ல, ஷட்னா சமஸ்கிருதத்துல ஷட், ஷஷ்டினா ஆறு. அப்ப சப்தமி, சப்தஸ்வரங்கள் ஞாபகம் இருக்கா? சப்தஸ்வரங்கள் பழைய காலத்துல ஒரு காலத்துல புகழ்பெற்ற சேனல் எல்லாம் சப்தஸ்வரங்கள் எல்லாம் ஓடும். சப்தனா சப்த மாதா, சப்த சப்தனா ஏழு, அப்ப சப்தமி. அடுத்து அஷ்டம அஷ்டம சனி நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். We know we know அஷ்டம Shani well, he's our friend. So அஷ்டம Shani we know well. அஷ்டம சனினா என்ன? அஷ்டம சனி, அஷ்டம குரு, சந்திராஷ்டமம் எல்லாம். ஸோ அஷ்டமம்னா எட்டு என்று பொருள், எட்டு. அடுத்தது நவமி. நவம்னா என்ன? நவதுர்கா, நவகாளி. நவம்னா ஒன்பதுன்னு அர்த்தம். அப்ப நவமி அப்படின்னா ஒன்பது, ஒன்பதாம் நாள். அதாவது ஒவ்வொரு நாளும் பன்னெண்டு பன்னெண்டு டிகிரி, அதுல ஒன்பதாவது பன்னெண்டு, ஒன்பது பன்னெண்டு எவ்வளோ? அடுத்து பத்தாம் நாள் தசமகா வித்யை, தசாவதாரம்.
சொல்றோம் இல்லையா? அப்ப தசமி அப்படின்னா பத்துன்னு அர்த்தம். ஸோ அப்போ பத்து நாள் கழிஞ்சா நூற்றி இருபது டிகிரி ஆயிடுச்சு இல்லையா? இப்போ பாருங்க, ஏகம், ஏகன்னு ஒரு படம் வந்தது, அஜித் படம் ஏகன். ஏகன் அநேகன் அடி இறைவனடி போற்றி. ஏகன்னா என்ன? ஒன்று என்று பொருள். அப்ப தசமி என்ற கூடிய வார்த்தையில் இருக்கக்கூடிய தசி, அதாவது வந்து என்னது உங்களுடைய தொழில், அது பத்து அப்படிங்கிற வார்த்தை, அதிலிருந்து ஏக அப்படிங்கிற வார்த்தையோட சேர்த்தனா ஏகாதசி. த்வி அப்படின்னா ரெண்டுன்னு சொன்னேன். அப்ப துவி பிளஸ் தசி துவாதசி பன்னெண்டு, த்ரீ பிளஸ் தசி த்ரியோதசி பதிமூணு, சத்துர் நான்கு, சதுர் பிளஸ் தசி சதுர்தசி பதினாலு, பதினஞ்சு நாள் பௌர்ணமி. யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்கா? அப்போ பௌர்ணமி டு அமாவாசை பதினஞ்சு நாளை தான் சமஸ்கிருதத்தில் சொல்லியிருக்கீங்களா? ஆமாம். அப்போ இதில் எந்த நாள் உயர்ந்த நாள், எந்த நாள் கெட்ட நாள்? எல்லா நாளும் நல்ல நாள். அப்போ கோகுலாஷ்டமி நல்ல நாளா கெட்ட நாளா? நல்ல நாள். ராமநவமி நல்ல நாள். ஏன் கிருஷ்ணர் அஷ்டமியில பிறந்தார்? அஷ்டமியை சிறப்பிக்க. ஏன் ராமர் நவமியில பிறந்தார்? நவமியை சிறப்பிக்க. அப்போ பஞ்சமி, பஞ்சமினா வராகி, சப் சஷ்டினா முருகன், சதுர்த்தினா பிள்ளையார், இந்த மாதிரி மக்கள் நம்பிக்கை நம்பிக்கை. சஷ்டி என்றால் முருகன் என்றும், சப்தமி இப்படி அப்படிலாம் நம்ம சொல்றோம். அஷ்டமி என்றால் அந்த மாதிரி பைரவர் வழிபாடு அதெல்லாம். ஸோ அஷ்டமி அன்றைக்கு உலகத்திற்கே சந்திரன் மறைந்திருக்கும் எட்டாம் நாள் என்பதால் அஷ்டமி என்று எதுவும் கொண்டாட வேண்டாம். சந்திரன் மறைந்திருக்கும் நாள் என்பதால் பெரிய பெரிய டிசிஷன் எடுக்க வேண்டாம். இவ்வளவுதான். ஸோ திதிகள் தோன்றிய வரலாறு இதுதான். இதுல அமாவாசை என்று ஃபுல் மூன் அப்படிங்கிறது, நோ மூன் அப்படிங்கிறது உங்களுடைய பார்வை தோற்றமே தவிர வேறு எதுவும் இல்லை. ஸோ அமாவாசை என்று சூரியனுடைய வெளிச்சத்தோடு பூமியினுடைய வெளிச்சம் எல்லாம் சேர்ந்து எல்லாம் ஒன்றிணைவதால் நீளா தெரியறதாம் போறதுனால நம்ம என்ன பரமாத்மாவுடன் ஜீவாத்மா கலக்கிறது அப்படிங்கிற பொருள்ல அமாவாசை அன்னைக்கு இறந்தவர்களுக்கு நம்ம திதி செய்கிறோம். இவ்வளவுதான் இந்த திதிகள் உருவான வரலாறு. பிற்காலத்தில் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா, இது இது இதுக்கு நாள்னு சொல்லி ஒரு கண்டென்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏகாதசி பெருமாளுக்குரிய நாள், ரைட்டா அப்படிங்கிறத நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நம்மளுடைய பிரேயர்ஸ் வழிபாடு அவ்வளவுதான். நான் அதை பத்தி கிண்டல் நான் அதை பத்தி கிண்டல் பண்ணல, அதை பத்தி நான் சொல்லலை. பட் ஆனால் ஜோதிட சாஸ்திரம் சொன்ன திதிகளின் விளக்கம் இதுதான். நாம் திதிகளை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். ஸோ கீழே போட்டிருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. தயவுசெய்து டவுட் இருந்தால் கிடையாது, ஜோசியம் பார்க்க புக் பண்ணுறதுக்கான நம்பர் இது, புக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.